இன்றைக்கி 5833 அடி உயரத்தில் உள்ள velliangiri malai தான் ஏற போகிறோம். மற்ற மலையை காட்டிலும் இந்த மலை ஏறணும்னா சிவன் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் ஏற முடியும். வெள்ளை நிற விநாயகர் கோயில்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு காதில் ஹெட்ஃபோன் போட்டுட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் ஆசை வந்து இன்றைக்கி நிறைவேற போகுது. என்ன ஆசைன்னு கேட்குறீங்களா? velliangiri malai ரொம்ப நாளாக ஏறி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி velliangiri malai வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு நான் இப்போ வந்திருக்கேன், வெள்ளையங்கிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆகணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்காரு, பிரகாஷ்னு சொல்லி. ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
இதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், இன்ட்ரெஸ்டான விஷயங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக நான் வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதெல்லாம் கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சுருக்காங்க, அறிவிப்பு வழங்கின்னு. இது யார் ஏறணும் ஏறக்கூடாதுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ அதை மஸ்ட்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் வர்றோம். உள்ளே இப்போ என்ட்ரன்ஸ் தான். உள்ளே போகும்போது பாருங்களேன், இப்போ வந்து பிப்ரவரி முன்னாடி திறந்தனால வந்து இப்போ தான் வந்து ஒர்க்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா மார்ச்சில் தான் அதிகப்படியான கூட்டம் வரும். அதுக்காகவே இப்போ வந்து வேலைப்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கடைகள் இருக்குது. இங்கே வந்து மேக்ஸிமம் ஜிபே ஃபோன்பேலாம் வந்து நெட்ஒர்க் இல்லைனால சரி எடுக்க மாட்டேங்குது. ஸோ மேக்ஸிமம் வர்றவங்க கையில் காசு கொண்டுட்டு வாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் நம்ம இப்போ ஏற போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத மலையில் இருக்கும். இந்த மலையோட பேர் பார்த்திங்கன்னா வறண்ட நில காடுகள்னு சொல்கிறாங்க. இப்போ டைம் சரியாக பார்த்தீங்கன்னா மதியம் 2:30 மணி இருக்கும். இப்போ 2:30 மணிக்கு தான் நாங்கள் ஏறுவோம். நாங்களே கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டோம். நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஏர்லியாகவே வாங்க. அப்போ தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறிட்டு இருட்டுக்குள்ளே நம்ம இறங்க முடியும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து சேஃப்டிக்கு வந்து குச்சி இல்லாமல் ஏறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குச்சி இருக்குது. இங்கே நம்ம ஒரு குச்சியை எடுத்துக்கணும். ஓகே, இந்த குச்சி வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதே பார்த்தீங்கன்னா 20-30 படி தான் இப்போ ஏறி வந்திருப்பேன் நியர்பை. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுவே ரொம்ப வந்து எனக்கு மூச்சு வாங்குது. இந்த படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செங்குத்தாகவே இருக்குது. இந்த பாருங்களேன் பா, இதுலேருந்து பின்னாடி வியூ பண்ணி பாருங்களேன். இங்கேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம 7 மலை இன்னைக்கு கண்டிப்பாக ஏறுறோம். ட்ரீமை ஃபில்ஃபில் பண்ணுறோம். ஐயோப்பா பா, ஒரு 80-100 படி ஏறிப்பேன். இதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூச்சு வாங்குதுங்க. வறண்ட நில காடுன்னு சும்மா பேர் வைக்கலைங்க. நாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போயே ட்ரை ஆயிடுச்சுங்க. வரவங்களாம் சொல்கிறாங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி குடிக்காதீங்க ஃபஸ்ட்டு மலையிலேயே வந்து குடிச்சிங்கன்னா உங்களால் வந்து அடுத்தடுத்த மலை வந்து உங்களால் கடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தான், அது ஒரு அட்வைஸை நம்ம எடுத்துக்கணும். நானும் வந்து தண்ணி குடிக்காமல் தான் வந்து இந்த மலையை வந்து கடக்க போகிறேன். நீங்களுமே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலை தண்ணி குடிக்காதீங்க, ஏன்னா அடுத்து வந்து உங்களால் கடக்க முடியாது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பார்த்தீங்களா இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே அந்த 3 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகி அந்த ஆப்போசிட்டில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், காஞ்சு போய் கிடக்கு பாருங்களேன். இந்த இலையெல்லாம் உதிர்ந்து வெறும் குச்சி மட்டும் தாங்க இருக்கும் இந்த வறண்ட நில காடுகளில் வந்து. அதனால தான் வந்து அந்த குச்சி மணி இருக்கும் பார்த்தீங்களா, அதனால தான் வந்து இதை வந்து வறண்ட நில காடுகள்னு சொல்கிறாங்க. அதுவும் ட்ரை ஆகுது, நம்மளும் ட்ரை ஆகுறோம். என்ன ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்களா. சரி, நம்ம அந்த ஃபஸ்ட்டு மலையை கண்டிப்பாக ஏறி முடிச்சிருவோம். மறுபடியும் படியை பார்த்தாலே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பாம்பு மாதிரி தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி தான் இருக்குது. கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸைட்டோடு நான் ஏறுறேன். கம்பு எடுத்துகிட்டு வந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே ஆயிடுச்சுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னு தெரியுமா? இளந்தாரி பையன் தானே ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாங்க ஏறவே முடியாதுங்க. ஸோ அந்த இதெல்லாம் நினைக்காம கண்டிப்பாக கீழே ஒரு கம்பை அவசியமாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா கம்பு இல்லைன்னா ரொம்ப சிரமங்க. இந்த படியில் ஏறுறது முத மலைக்கே இப்படி இருக்கே, அடுத்தலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ குச்சியை மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. போய் மூச்சு வாங்குது. ரொம்ப விறுவிறுன்னு போகக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக பொறுமையாக போனால் ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன நாங்கள் போகிறது 2:30 மணிக்கு மேலேனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக வேண்டியதாக இருக்குது. அதனாலே மூச்சு ரொம்ப இறைக்குது. என்னென்ன கூத்து நடக்க போதோ மறக்காமல் பாருங்கள். அதே போல் இந்த மாதிரி ஏறுறப்போ வந்து மேக்ஸிமம் தண்ணி குடிக்காதீங்க. இந்த மாதிரி நெல்லிக்காய் ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், ட்ரையாகவும் ஆகாது உங்களுக்கு வந்து. ஓகேவா? சரி வாங்க போவோம். மக்களே, இந்த பூவை பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த பூவை பார்த்தீங்கன்னா மூக்கத்தி பூன்னு சொல்லுவாங்க. அந்த மூக்கத்தி அந்த ஆங்கிலே இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முதல் மலையை கடந்து வந்துட்டோம். அது தெரியுதா உங்களுக்கு? அந்த கோயில் தெரியுதா? அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற விநாயகர் கோயில்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ரெண்டாவது மலையோட தொடக்கம். ஸோ நம்ம சாமி கும்பிட்டுட்டு அடுத்த வீடியோ வந்து தொடருவோம் மேற்கொண்டு.
நேரம் கீழே போயிட்டு இருப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல் மலை முடிச்சிட்டோம். ரெண்டாவது மலை பசுமை நிற காடுகள் ஆரம்பிக்குது.
மலை பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வறண்ட நிலக்காடுகளாகவே இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாவது மலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பசுமை நிற காடுகள் சொல்கிறாங்க. இதில் பெரும்பாலான பார்த்தீங்கன்னா வந்து மூங்கில் மரத்தை நீங்கள் எங்கே பார்த்தாலுமே பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது சின்ன சின்ன செடியாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண் கூட நல்லாவே பார்க்கலாம், தெளிவாகவே இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், இந்த மூங்கில் மரத்தில் பாருங்களேன், கட்டையில் அப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து காட்டு யானை இந்த சைடு வந்துட்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர்கிட்ட கேட்டோம், அதனால தான் இது சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து யானையோட சாணங்களே நம்ம வந்து நிறையா பார்க்கலாம். ஸோ இங்கே வர்றவங்க வந்து ஏர்லேயே வந்துட்டு போங்க. நம்ம சேஃப்டியும் அதுங்க சேஃப்டியும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், அது அது வேலையை பார்க்கட்டும். ஓகேவா? வாங்க தொடருவோம் பயணத்தை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், பார்லிமெண்ட் மினிஸ்டர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரியே ஓப்பன் பண்ணி விடுங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து போன வாரம் திங்கக்கிழமையிலேருந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இது ரெண்டாவது வாரத்தில் நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கோம். நீங்களும் இருந்தால் வாங்க, இடப்பட்ட நாள் வாங்க. கூட்டம்லாம் இல்லைங்க. மார்ச் 1க்கு அப்புறம் தான் பீக்காகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். நாங்கள் வரப்போ பார்த்திங்கன்னா அங்கிட்ட இங்கிட்ட ஆளுங்களே காணோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் அப்போருந்து வர்றோம். எங்களுக்கு ஒரு பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் வரப்போ சேஃப்டியாக வாங்க. வாங்க பயணம் தொடருவோம், பார்த்து வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது மலையை முடிச்சுட்டு மூணாவது மலை தொடர போகிறோம். இந்த மூணாவது மலையும் பார்த்தீங்கன்னா பசுமை நிற காடுகள் தான் சொல்கிறாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இது வழுக்குப்பாறை இருக்க ஏரியா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும், பார்த்து இறங்குறாங்க இல்லையா. இது வெயில் காலம், இதுலேயே பார்த்து இறங்குறாங்க. மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாகவே நடங்க. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பாருங்களேன், அந்த கடைகள்லாம் பாருங்கள், நூறு மணி இருக்குது. இதெல்லாம் சீசனுக்கு போட்ட கடை போன வாட்டி. இப்போ யானைகள் நடமாட்ட இடையில இருந்தனால வந்து கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து தான் சீசன் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு வந்து. இப்போ பிப்ரவரியே முதல்ல வந்து முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. மார்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைகள்லாம் போடுவாங்க. ஒரு வாட்டர் பாட்டில், ஃபுட்டு இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் இப்போ இந்த பிப்ரவரி முடிவு வரையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அவைலபிள் இருக்காது. ஸோ வரப்போ வாட்டர் பாட்டில், நெல்லிக்காய் அந்த மாதிரி இருந்தால் எடுத்து வந்துக்கும், கொஞ்சம் எனர்ஜிஃபுல்லாக இருக்கும். வாங்க பயணம் தொடரும்.
இங்கே பாருங்களேன், இந்த படிக்கட்டுலாம் பாருங்களேன். இங்கே பாருங்கள், லைட்டாக ஸ்லிப் ஆனாலுமே உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாகவே ஏறுங்க, விழுந்தா கவுன் தான். ஸோ இங்கே பாருங்கள், படிக்கட்டில் பாருங்களேன், இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது படிக்கட்டே இல்லை, ஆக்சுவலி ரொம்ப வழுக்கலாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் கம்புன்ற விஷயம் வந்து நமக்கு ரொம்பவே பயன்படுது. ஊண்டி நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் சும்மா அப்படி படியை பிடிச்சி கூட ஏறுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நமக்கு சேஃப்டி தானே முக்கியம். முதல்ல லைட்டாக கால் வச்சாலும் இங்கே பாருங்க, இந்த இடத்துல கால் வச்சு காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்க, லைட்டாக ஸ்லிப் பண்ணாலும் ரொம்ப சிரமம் தான். கேர்ஃபுல்லாக வாங்க வாங்க வாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது, வாங்க உள்ளே போய் என்னன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க. முடியல காய்ஸ், தண்ணி குடிக்காமல் இருக்க முடியல. கேராகி மயக்கம் மாற மணியே இருக்குது எனக்கு. என்னமோ தண்ணி எவ்வளோ தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இது குடிக்க பயமாக தான் இருக்குது. குடிச்சிட்டு தண்ணி எங்கே இருக்க போகுதுன்னு தெரியலை. தண்ணி ரொம்ப தவிக்குது. கூட அந்த பையனுக்கும் தண்ணி இல்லை, இருந்த தண்ணியை நானே குடிச்சிட்டேன். பாவம் அவன் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. வாங்க அடுத்து தண்ணி எதுவும் கிடைக்குதான்றதை நம்ம தேடி பார்ப்போம். வாங்க. தண்ணியை பாரு சே, என்னடா ஏரியாவில் குழாயில் வர மணி வருது.
குடிக்கலாமா? குடிக்கலாமா?
குடிக்கலாம் குடிக்கலாம் குடிக்கலாம்டா குடிக்கலாம். இது பேர் தான் வந்து கைத்தட்டு சொன்னேன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 6வது மலையிலேருந்து இந்த தண்ணி வந்து இங்கே வரை வருது. இதுவே இயற்கை தந்த ஒரு பெரிய வரம் தான் நம்ம சொல்லணும். இதை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அந்த மலை மேலே போய் தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த முழு விவரத்தையும் நான் உங்களுக்கு மேலே போக போக சொல்கிறேன். வாங்க போவோம்.
யாராச்சும் சொல்லிட்டாங்க.
மக்களே, நம்ம நினச்சதை காட்டிலையும் பார்த்தீங்கன்னா பாதை ரொம்ப பயங்கரமாகவே இருக்குது. இங்கே பாருங்களேன், மூங்கில ரொம்ப சேதமடைஞ்சே மணியே இருக்குது. ஏறுறதே ரொம்ப ரிஸ்க்காகவே இருக்கும் போல். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்ப்பீங்க நீங்கள், என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி trekking பண்ணி போகிறது வந்து வீடியோலையும் சரி ஃபோட்டோலையும் சரி பார்க்கறதுனால ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கவும் கிடைக்காது, ஒரு ஹாப்பினஸும் கிடைக்காது. ஆனால் நாங்கள் வீடியோ போகிறதே மெயின் கான்செப்ட், நீங்களும் இந்த மாதிரி வந்து trekking பண்ணி நாங்கள் பண்ண அனுபவத்தை ஒரு மகிழ்ச்சியை நீங்களும் பெறணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் வந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன். இதே தான் பார்த்தீங்கன்னா கைஸ் பாம்பாட்டி சித்தரோட குகைன்னு சொல்கிறாங்க. இது உள்ளாரையும் பாருங்களேன். இங்கே வந்து கொஞ்சம் காலம் வந்து பாம்பாட்டி சித்தர் இருந்த மாதிரியே வந்து சொல்கிறாங்க. ஏய் கொஞ்சம் எஸ்ட் எடுத்து போகண்டா, முடியலடா.
அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
என் ஹார்ட் பீட்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்பயும் லேப்டாப் லேப்டாப்னு அடிக்கும். ஆனால் இப்போ டக்கு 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 டக்குன்னு அடிக்குது. அந்த அளவுக்கு மூச்சு வாங்குது மக்களே. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறோம். நம்ம கூட வந்திருக்க ஒரு நண்பரும் வராரு. உங்கள் பொண்ணான கையை வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கிட்டு போங்க, எங்களுக்கு கூடுதலாக அது உற்சாகமாக இருக்கும்.
லைக் வேணாமா?
ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முதல்ல, அதுக்கப்புறம் லைக்லாம் பார்க்கலாம்.
1 hour later.
மக்களே, 2:30க்கு நாங்கள் ஏற ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மணி கிட்டத்தட்ட 8 மணி ஆக போகுது. 4வது மணி இன்னும் முடிக்கலை. ஆக்சுவலி இத்தனைக்கு நாங்கள் உட்காராம தான் நாங்கள் வந்தோம். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கருகும்னு இருட்டாயிருச்சு. நாங்கள் செல்லு டார்ச் வச்சு தான் போகிறோம். ஸோ எங்களால் மேற்கொண்டு அதில் பேச முடியல வீடியோவில் வந்து. ஏன்னா செல்லை வச்சு தான் நாங்கள் டார்ச் தனியாக கொண்டுட்டு வரல, செல்லு டார்ச்சை வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வரதா இருந்தால் காலைல ஏர்லியாகவே நீங்கள் ஏற ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எங்களை மாதிரி நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா நான் கடந்து வந்த பாதையில் ரொம்ப மோசமாக இருக்குது. அது ஒரு 2-3 கிளிப் நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ போய் நான் வந்து ஸ்டே பண்ணுற இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போவோம். இப்போயே பார்த்தீங்கன்னா மணி 10:30 மணி. இப்போயே நாங்கள் ஏறி முடிக்கலை. எப்படியும் மேலே ஏறதுக்கு இன்னும் 1.5 மணி நேரமாக தான் ஆகும். அநேகமாக நாங்கள் 12 மணிக்கு தான் போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதுவரையும் கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ நாங்கள் மார்னிங்லேருந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
The next day.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி காலையில் 6 மணி இருக்குங்க. இப்போயே பார்த்தீங்கன்னா பனி ஓவராக தான் இருக்குது. நாங்கள் நைட்டு 12 மணிக்கு தான் இந்த 7வது மலைக்கு வந்து ரீச் பண்ணோம். அப்போயே பார்த்தீங்கன்னா கடுமையான பனி இருக்கும். இந்த பனி எப்படி சொல்கிறது, இங்கே தான் படுத்திருந்தோம். பனி வந்து டேரெக்டாகவே வந்துச்சு. நாங்கள் ஒரே ஒரு பெட்ஷீட் தான் எடுத்துகிட்டு போனோம். 2 பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்திருந்தோம். ஆனால் நாங்கள் எவ்வளோ கடுமையாக பனியில் படுத்திருந்தோமோ அதுக்கு ஒர்த்துன்னு தாங்க சொல்லணும். இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறது, இந்த வீடியோவில் பார்க்குற காட்டிலும் நீங்கள் லைவாக வந்து அதை பார்த்தீங்கன்னா தான் அந்த ஒரு சந்தோஷமே கிடைக்குன்னு சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாமி கும்பிட்டு வந்துட்டோம். சாமி நல்லா திருப்தியாக அழகாக நல்லா எப்படி சொல்கிறது மன திருப்தியோடு வந்து சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உள்ள வீடியோ வந்து சாமி பார்க்குறப்ப வீடியோ எடுக்கலைன்னா கீழேயே சொல்லியிருந்தாங்க ரூல்ஸில் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து கருவறையில் உள்ள சாமி வந்து வீடியோ எடுக்க அலோடே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம ரூல்ஸ் வந்து நம்ம பின்பற்றுவோம். அதனால தான் காமிக்கல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்தோம். ஆக்சுவலி 2:30 மணிக்கு நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். முடிச்சது வந்து 7வது மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 மணி இருக்கும். ஸோ அதனால் நைட்டில் இருட்டில் இருந்ததுனால வந்து வியூ பாயிண்ட்லாம் எனக்கு காட்ட முடியலை. ஸோ இப்போ வந்து நம்ம உங்களுக்கு வியூ பாயிண்ட் காட்டுறது பார்த்திங்கன்னா 4, 5, 6. இப்போ நான் 7வது மணி தான் பேசுகிறேன். 4, 5, 6 வந்து உங்களுக்கு காட்டலை. அது வந்து சோலைவன காடுகள்னு சொல்கிறாங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் கடந்தப்போ என்ன ஸ்ட்ரகிள் பண்ணமோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியே ஆகணுன்றது என்னோடய ஆசை. அதனால் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அதையும் நான் பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் சாமி கும்பிட வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் விறுவிறுன்னு கிளம்பி போயிருப்போம். நைட்டே கும்பிட்டுட்டு நிறைய பேர் போனாங்க, அவங்களோட சேர்ந்து கிளம்பியிருப்போம். இந்த பணியில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த காரணம் என்னென்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இப்போ நாங்கள் சாமி பகல் நைட்டு வந்தோம் 12:30க்கு, பகலில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ இறங்கி போகிறோம். இறங்கி போய் அந்த அதர்ஸ் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான். வாங்க வீடியோ திறந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 7வது மலையிலேருந்து 6வது மலை முடிச்சுட்டு இப்போ 5வது மலைக்கு 6வது மலைக்கு நடுவில் பார்க்க போகிறோம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர், அதாவது இங்கே மேலே போகிறவங்க இங்கே தான் குளிச்சுட்டு போவாங்க. இங்கே வந்து சிவலிங்கம் அடியிலே இருக்கும் வாட்டர் கடியில். நாங்கள் நைட்டே வந்து குளிச்சுட்டு போனதுனால வந்து உங்களுக்கு காட்ட முடியலை. பகலில் வந்து நான் குளிக்கலாம்னு பார்த்தாலும் நம்ம சாமி கும்பிட்டோம், அதனால் குளிக்க முடியாது. அது உங்களுக்கே தெரியும், சாமி கும்பிட்ட அப்புறம் நம்ம குளிக்க முடியாது. இதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து தண்ணீரில் சுனையில் வர்றதுக்கு ஒரு முழு காரணம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6வது மலைக்கும் 5வது மலைக்கும் இந்த தண்ணீர் வருதுங்க இல்லையா, இந்த தண்ணீர் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இதுலேருந்து அந்த 6வது மலை 5வது மலை ஊற்றுலேருந்து வர்ற கசிவுனால தான் இந்த தண்ணீரே நமக்கு வந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, இதுக்கு திருக்குறளே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, 242 குறள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநீரார் காடும் உடைய தரான். இதுக்கு பொருள் பார்த்தீங்கன்னா, மணிநீரும் மண்ணையும் மலையும் சோலைவன காடுகளாகவும் காடுகளுக்கே அரணாகவும் இருக்கிறது. அதாவது இந்த 5, 6, 7 இந்த காடுகளை தான் வந்து சோலைவன காடுகள்னு சொல்கிறாங்க. இதில் வர்ற நீர் கசிவினால தான் வந்து கிட்டத்தட்ட விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் விவசாயிகளுக்கு இதுலேருந்து தண்ணீர் பயன் வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து கிடச்சி விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நமக்கு தெரியாமலே இருந்துச்சு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் சில விஷயங்கள் வந்து நம்மளால் உணரவும் முடியும், தெரிஞ்சுக்கவும் முடியும். 6வது மலையிலேருந்து பார்த்தா மட்டும்தான் இந்த 7வது மலையே தெரியும். அந்த சிவனை இங்கேருந்து மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர மற்ற மலைகள்லேருந்து நம்ம பார்த்தா கூட அந்த மலை தெரியவே தெரியாது. எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம் தெரியுமா இதுக்கு?
அதுவும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார், ஒரு சின்ன பையனுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தார். பட் அது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அவர் சொன்னதை. வெள்ளையங்கிரின்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சுன்னு அந்த சின்ன பையன் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், அந்த அவங்க அப்பா என்ன சொன்னார்னா, இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவன் அந்த கல் இருக்குங்க இல்லையா மேலே, இது வந்து என்ன சொன்னார்னா மலை மோகம், அதை எப்படி சொல்கிறதுன்னு சொல்லல, மலை மேகமாக இருக்குமா, அந்த மேகத்துக்கு நடுவில் தான், அந்த மேகத்துக்கு மேலே தான் அந்த கல் தெரியுமா, அது க்ளவுடாக இருக்குது, அந்த வெள்ளையாக இருக்கு இல்லையா, மேகத்துக்கு மேலே வெள்ளையாக இருக்குன்னு சொல்லுவோம். அதனால தான் இதுக்கு வந்து வெள்ளையங்கிரின்ற பேர் வந்துச்சுன்னு சொன்னார். பட் இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல, அவர் சொன்னார், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது உண்மையாக பொய்யான்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த சுற்றி எந்த இடங்களை பார்த்தாலும் சரி, இந்த பாறையை பாருங்களேன், இது நான் மஸ்ட்டாக சொல்லி ஆகணுங்க. எந்த பாறையை பார்த்தாலுமே எனக்கு வந்து யானை தோற்றமாக தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு. அது நீங்கள் லைவாக அந்த மலையில் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். எங்கே பார்த்தாலுமே எந்த பாறையை பார்த்தாலுமே யானை மணியே இருக்குது. ஆனால் இது சிலையாக செதுக்குனதோ எதுவுமே கிடையாது, நேச்சுரலாகவே அப்படியே இருக்குது. அதோட அமைப்பை பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாம் அந்த லைவில் உணர்ந்தால் மட்டும்தாங்க நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும், அதை உணரவும் முடியும். எனக்கு வந்து நைட் நேரத்தில் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் அந்த இடத்துல நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிலையை பார்க்கும்போது பகீர்னு இருந்துச்சு எனக்கே. என்னடா ஒரு சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை மானி இருக்கும், தும்பிக்கை மானி இருக்கும், அந்த கண்ணாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஸ்டாச்சு பூரா அப்படியே செதுக்குன மானியே இருக்குங்க அந்த பாறை எல்லாமே. இந்த மலையில் மேக்ஸிமம் ஏறி வரப்போ பாருங்களேன், அப்படியே அந்த ஸ்டாச்சு மானியே தெரியும், யானை ஸ்டாச்சு மானியே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யானை வந்து இங்கிட்டலாம் வந்துட்டு போகும். இப்போ வந்து தண்ணீர் குடிக்க இந்த 3 மாத காலம் கீழே இறங்குனால தான் நம்ம பக்தர்களே மேலே வந்து அனுமதியை கொடுக்குறாங்க. இங்கே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா யானையோட சாணம் வந்து நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலர்ந்த மணி தான் இருக்கும். நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன், அந்த இதை உணர்ந்த மணி தான் இருக்கும், காஞ்ச தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அது வந்து கீழே போயிருச்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து இந்த மணி போட்ட சாணம் தான் இந்த இதெல்லாம் வந்து இந்த மாதம். அதனால தான் வந்து நம்ம எப்பயும் மார்ச்சில் திறக்க வேண்டியதை இப்போ வந்து நமக்கு முன்னாடியே திறந்து விட்டுருக்காங்க. ஏன்னா பக்தர்களும் வந்து சேஃப்டியாக போயிட்டு வரணும் இல்லையா, அதுக்காண்டி தான். அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் தான். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்களும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அப்படி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதனோட எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுவும் இல்லாமல் நான் முன்ன பின்ன தப்பாக எதுவும் சொல்லியிருந்தாலும் நீங்கள் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேன். எதையும் வந்து சொல்லணுன்றக்காக நான் சொல்லலை. எனக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நைட்டெல்லாம் ஏறி வரப்போ பார்க்கணுமே, பயங்கரமாக இருந்துச்சுங்க. எங்கிட்டு வழி முடியுதுன்னே சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பாதையெல்லாம் பாருங்களேன், இப்போ நாங்கள் இறங்கி வர்றது ஒரு பாதை ஆக்சுவலி. இது எப்படின்னா மேலாப்பில் இருக்கும், கீழே ஒரு பாதை போகும். அந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 பாதையாக பிரியும். எந்த பாதையில் எங்கிட்டு போய் முடியுதுன்னு நமக்கு சொல்லவே முடியாது. நான் பார்த்தீங்கன்னா யானை உங்கள்கிட்ட ஸ்டாச்சு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்களேன், யானை வந்து பாருங்களேன் அப்படியே படுத்திருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா, அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். அந்த யானையை பார்த்தாலும் அந்த யானை நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு அப்படியே தாங்க. நான் சொன்ன மாதிரி வீடியோ இப்போ சொன்னேன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. சரி, யானை சாணம் ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா, யானை சாணம் தான் இருக்கு பாருங்க, உலர்ந்து இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தது, காஞ்சு போய் கிடக்கு பாருங்க. இப்போ வந்து யானை வந்து கீழே இருந்தது நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு வீடியோ, தண்ணீர் குடிக்கிறக்காண்டி இந்த 3 மாத காலம் கீழே இறங்கியிருக்கும். அதனால தான் இந்த இடத்துல இல்லை இப்போதைக்கு.
வியூ பண்ணால் சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த சோலைவன காடுங்கள்னு இதுக்கு சும்மா பேர் வைக்கலங்க, சோலை வனமாக தாங்க இருக்குது. காற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசியில் கூட அவ்வளோ காற்று கிடைக்காதுங்க, அவ்வளோ ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. இங்கே பாருங்கள் பாதையெல்லாம் பாருங்களேன், நாங்கள் நடந்த பாதை. இதெல்லாம் நைட்டெல்லாம் உங்களுக்கு பகலில் பார்க்கவே பகிரன்னு இருக்கே, நைட்டெல்லாம் வரப்போ எப்படி இருந்துச்சு தெரியுமா? திகிலாக தாங்க எங்களுக்கு இருந்துச்சு. அதுவும் பகலில் பார்க்குறப்ப இவ்வளோ தான் தெரியுது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நான் 5 ஆள் நடக்கிற அளவுக்கு தான் எங்களுக்கு பாதையே தெரிஞ்சுச்சு. அதுலேயும் போயிட்டு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு மேலே போனோம். சிவன் வந்து அதுவும் இல்லாமல் நான் ஒன்று சொல்லியே ஆகணுங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே சிவன் நம்மளை இன்னும் அதிகமாகவே சோதிப்பார். ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ சோதனைகளும் தாண்டி நாங்கள் மேலே போனோம். 3ஆம் மலை 4ஆம் மலை ஏறுறப்பே வேணாம் கீழே போயிடுவோம் அப்படின்ற மாதிரியே கூட இருந்தெல்லாம் பேசினார். ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் மேலே போனோம். ஏன்னா அதில் என்னதான் இருக்குது, இவ்வளோ தூரம் வந்துட்டு அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போனோம். பட் அந்த சிவன் சாமி கும்பிடும்போது அந்த எப்படி சொல்கிறது, அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, கால் வலியாக இருக்கட்டும் கை வலியாக இருக்கட்டும் எல்லாமே பறந்து போச்சுன்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு எங்களே மெய் மறந்து அந்த சன்னதிக்குள்ளே போகும்போது அவ்வளோ மெய் மறந்து நல்லா சாமி கும்பிட்டாங்க. அதெல்லாம் வீடியோவில் சொன்னால் வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு எப்படி உணர முடியும்னு தெரியல. கண்டிப்பாக வந்து ஒரு தடவையாவது நீ velliangiri malai ஏறி பாருங்கள். அப்போ தான் அந்த அனுபவமே வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம தட்டி விட்டு போகலாங்க. அவ்வளோ பெரிய அனுபவம் வந்து உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். இங்கே வந்துட்டு போனால் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் கிடைக்கும். அதை நிறையா பேர் வந்து நம்புகிறாங்க. எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாதெல்லாம் வந்திருந்தாங்க அந்த இடத்துல. அவர் பிளைண்டு மேன். அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாமல் அவர் வந்து அவருக்கு எப்படி சொல்கிறது, மூச்சு வாங்குது, ஆனால் உட்காராமல் கண்டினியூட்டாக நடக்கிறாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேனே தெரியல, ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம கண்ணு தெரிஞ்சு நம்மளே நடக்க முடியல, இவ்வளோ தூரம் உட்காந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த பிளைண்ட் ஆனாலும் அதை ஏறி முடிக்கணும்னு சொல்லி அந்த ஃபினிஷ் பண்ணி வந்தார் பார்த்துங்களேன், அதுக்கே ஒரு கையெடுத்து கும்பிடலாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் ஸ்டே பண்ணுறப்பெல்லாம் கவனமாக ஸ்டே பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், வர்றப்போ வழிபாடுகள் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த கல்லுக்கெல்லாம் இருக்குல்ல, பட் இது வந்து எனக்கு என்னன்னு தெரியல, ஏன் இப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. சில கோயிலில் கல்லெல்லாம் வச்சிருந்தா வீடு கட்டுறதுக்காண்டி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பட் இந்த கல் எதுக்கு வச்சிருக்காங்க எனக்கு தெரியல. எனக்கு தெரியலை, அதனால் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் கண்டிப்பாக வந்து. மக்களே, இந்த இடத்த மறக்கவே முடியாது. ஏன்னா நைட்டு நிலா வெளிச்சத்தில் இங்கே உட்காந்துருந்தோம். இந்த லைஃப்பில் வந்து இந்த இடத்துல நான் உட்காந்து மறக்கவே மாட்டேன். இங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த உட்காந்துருக்காங்க இல்லையா, அங்கே தான் உட்காந்துருந்தேன் நைட்டு. முடியல, கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு 2 பேரும் அங்கே தான் உட்காந்துருந்தோம். அதுவும் இல்லாமல் வந்து சொல்லணும்னு நினச்சேங்க. அந்த கையை பாருங்களேன், அந்த உள்ளங்கை ஒரு பெருவரில் மடக்கி வச்சோடனே ஒரு கை மாணி இருக்குங்களே. இதெல்லாம் யாருமே செதுக்கலைங்க. ஆனால் அந்த நேச்சுரலாகவே அப்படி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் கிட்டத்தட்ட இறங்கி வந்துட்டோம் கீழே. கிட்டத்தட்ட இது 3வது மலையில் இருக்கோம். இந்த மலையில் பாருங்களேன், இவங்க பண்ணுற சேட்டையை இருக்கே, பயங்கர சேட்டைங்க. வர்றவங்கள பூரா ஏதாவது ஒரு சேட்டை இழுத்துக்கிட்டே தான் இருக்கிறது. அங்கே பாருங்களேன், ஒருத்தரை போட்டு பின்னாடி பேன் பார்க்கறது பாருங்க. ஆக அங்கே இருங்க, ஒருத்தர் எது நடந்தாலும் பரவாயில்லைங்க, இடியே விழுந்தாலும் இடியே அப்படின்ற மாதிரி படுத்து கிடந்துட்டு அக்காருங்க. எங்களை பார்த்துக்கிட்டு அடே அப்போ வர்றதை புடுங்கிட்டு எவ்வளோ சேட்டன்றீங்க, பயங்கர சேட்டங்க. ஓகே மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து 2:30 மணிக்கு நம்ம இங்கேருந்து trekking ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டுடே பார்த்தீங்கன்னா 3 o'clock வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் ஈவினிங் வந்து. நீங்களே பாருங்கள், எஸ்டர்டே 2:30 போயிட்டு இப்போ 3 o'clock வந்திருக்கோம். எவ்வளோ டைம்ஸ் நாங்கள் எடுத்துருக்கோம்னு பாருங்கள். இடையில நாங்கள் வந்து 2 நிமிஷம் 1 நிமிஷம் தான் உட்காந்தோம். எங்களுக்கே பண்ணதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஸோ மறந்துடாமல் மஸ்ட்டாக நான் வீடியோ சொல்லியிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக வந்து வாட்டராக இருக்கட்டும் ஃபுட்டாக இருக்கட்டும், மெயினாக குச்சி 90% குச்சி தான் நம்ம வந்து பாதுகாத்து அந்த மலையிலேருந்து இறக்கி விடுது. மஸ்ட்டாக அதை எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே சொல்லும். பெல் ஐக்கனே ஆனில் வச்சுருங்க. ஓகே மகளே, அடுத்த சூப்பரான வீடியோ வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது கலாட்டவேல்.